இது Tamil one film channel. இந்த சேனலில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் ரூட் ஹார்மோனை வச்சு நம்ம வந்து எப்படி புது பிளான்ட்டு, ஹைப்ரிட் செம்பருத்தி, இந்த மாதிரி ஹைப்ரிட் ஹைப்ரிட் ரோஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளான்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குச்சி வச்சா வந்து தழுத்து வர்றதில்லை. அப்போ இந்த ரூட் ஹார்மோன் பவுடரை வந்து நம்ம யூஸ் பண்ணி நம்ம புது பிளான்ட்டு ப்ரிப்பரேஷன் பண்ணால் நம்ம வீட்டிலே நிறைய பிளான்ட்டு ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். கடையில் போய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஹைப்ரிட் பிளான்ட்டெல்லாம் அதுவுமே டூ ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டிலாம் நான் வாங்கினேன்னு என்கிட்ட நிறைய பேர் காலர் பேசுகிறவங்களாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் மிச்சப்படுத்துறதுக்கு ஜஸ்ட்டு நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்து நம்ம டீலர்ஸ்கிட்ட நம்மக்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே இந்த ரூட் ஹார்மோன் பவுட்ரு வந்து கிடைக்கும். இந்த இது இந்த இந்த ரூட் ஹார்மோன் பவுடரை வச்சு ப்ரிப்பரேஷன் பண்ணது எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும்னு பண்ணணும் அப்படிங்கிறத நான் இதுக்கு முன்னாடி வீடியோஸில் வந்து போட்டிருந்தேன். அதுக்குள்ளே லிங்க்கை நான் வந்து கீழே வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவையுமே பாருங்கள். எப்படி இந்த ரூட் ஹார்மோன் பவுட்ரு வச்சு யூஸ் பண்ணப்போ எந்த அளவுக்கு சூப்பராக வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து காமிக்க போகிறேன். இதோ பாருங்கள், ரொம்பவே சூப்பராகவே வந்திருக்கு இல்லை, நல்லா லீஃப் வந்திருக்கு. இனி அடுத்தது ரெண்டாவது பாக்ஸில் நம்ம கவுத்தி வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே எடுக்கலாம். அதில் எப்படி இருக்குன்னு அதுலேயுமே இதோ பாருங்கள், லீஃப் நல்லாவே சூப்பராகவே வந்திருக்கு. அடுத்து மூணாவது பாக்ஸு அந்த பாட்டில் அதையுமே நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த கொஞ்சம் குச்சி வந்து கொஞ்சம் பெரிய குச்சாக நான் வந்து வச்சுட்டேன். மேலே வந்து இந்த இதை வந்து கட் பண்ணாமல் வச்சுட்டேன். அதனால் கொஞ்சம் எடுக்கிற கஷ்டமாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணு குச்சி மூணு குச்சிலையுமே நல்லா வந்து கீழே வந்து இப்போ நல்லா ரூட் வந்து நல்லா போக ஆரம்பிச்சிருக்கும். ரொம்ப சூப்பராகவே தழுத்து வந்துருச்சு. நீங்களும் புதுசாக ஹைப்ரிட் செம்பருத்தி வீட்டில் ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படின்னா அந்த ரூட் ஹார்மோன் பவுடரை யூஸ் பண்ணி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். ரோஸ் செடி ப்ரிப்பரேஷன் பண்ணாலும் இதே பவுடரை வச்சு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணாலே சூப்பராக வந்து வளரும். இப்போ நம்ம எந்த செம்பருத்தி நான் வந்து உங்களுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையுமே காமிக்கிறேன். நிறைய பேர் இந்த இந்த இதை எனக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணிவிட்டு எனக்கு காமிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி இது வந்து நான் ப்ரிப்பரேஷன் பண்ணதுக்கப்புறமும் உங்களுக்கு வீடியோ successful ஆகிட்டு அப்படிங்கிறதுக்காக போட்டிருந்தேன். ஸோ வந்து இப்போ successful ஆகிட்டு இதோ பாருங்கள், டெய்லி இதுலேயுமே ஒரு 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 பூ மட்டும் இல்லாமல் அன்றைக்கி நம்ம லைவ் ஷோவில் ரெண்டு பூ மூணு பூலாம் பார்த்தோம். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூ வந்து பூத்துட்ருக்கு. நம்ம வெயில் காலத்தில் ஈஸியாக நமக்கு பூ பூ பூக்கக்கூடிய செடிகளை ஒன்று செம்பருத்தி. ஸோ நீங்கள் ப்ரிப்பரேஷன் வந்து எப்போ பண்ணாலும் பரவாயில்ல, உண்மையிலே நல்லா successful வளருது. உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நிறைய செடிகள் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். அடுத்த வீடியோஸில் இதில் நம்ம வந்து ரூட் ஹார்மோன் வச்சு எப்படி பண்ணலான்னு தான் பார்த்தோம். அடுத்த வீடியோஸில் நம்ம வந்து ஒரு ரெட் கலர் செம்பருத்தியும் திருப்பி வேறு ஒரு கலர் செம்பருத்தியும் எப்படி நம்ம ஜாயின் பண்ணி கிராஃப்டிங் பண்ணி ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு புது கலரில் செம்பருத்தி செடி ப்ரிப்பரேஷன் பண்ணலாம் அப்படிங்கிறதையுமே நான் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோஸில் நான் வந்து காமிக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலில் வர யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you for வாட்சிங்.